மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் வீட்டுக்கு குரு வந்திருக்காரு ஆல்ரெடி. நிறைய பேருக்கு வந்து மோஸ்ட்லி அம்மா பக்கம் சொந்தக்காரங்க பொண்ணு வந்து அமையறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல புதுசு புதுசா கிரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாமே தோண்டிட்டு இருக்கும் இந்த டைம் பீரியட்லான்னு சொல்லிட்டு சொல்லலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் வீட்டுக்கு குரு வந்திருக்காரு ஆல்ரெடி. இப்போ வந்து 7ஆம் வீட்டு அதிபதியான குரு புதன் வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆக போறாங்க. வெளிநாட்டுல வந்து லாங் டர்மா செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. வெளிநாட்டு டிராவல்ஸ்ன்றது தொழில் மூலமாக தெரியுது. அப்படியே 7ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம லைஃப் பார்ட்னருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம அம்மாக்கு தாயாருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். மீன ராசிக்காரங்க ரொம்ப நாளா வந்து கல்யாணம் ஆகவே இல்லைன்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருக்கிறவங்க யாராச்சும் இருக்காங்க, ரொம்ப நாளா வந்து மேரேஜ் அலையன்சஸ் பாத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல மேரேஜ் கட்டாயமா நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. நிறைய பேருக்கு வந்து மோஸ்ட்லி அம்மா பக்கம் சொந்தக்காரங்க பொண்ணு வந்து அமையறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல நம்மளோட நேட்டிவ்க்கு மதர்லேண்டுக்கு நம்மளோட நேட்டிவ்க்கு கிட்ட இருக்கிற ஒரு பொண்ணு அமையறதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு அம்மாக்கு சம்பந்தப்பட்ட வீடு, இல்ல நம்ம நேட்டிவ் லேண்டுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த நேட்டிவ்க்கு சம்பந்தமா இருக்கிற பொண்ணோ, அம்மா பக்கம் சொந்தக்காரங்க பொண்ணோ, தாய் மாமனோட பொண்ணோ, இல்லாட்டி வந்து மதரோட நேட்டிவ்க்கு சார்ந்த பொண்ணோ அமையறதுக்கான வாய்ப்புண்டு இந்த டைம் பீரியட்ல மீனராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல நிறைய கிரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். எதுக்குன்னா நாலாம் வீடு வந்து யோசனைக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இப்போ புதன் வந்திருக்காங்க, குரு வந்திருக்காங்க நாலாம் வீட்டுல. நாலாம் வீடு குரு வந்து நிம்மதி கொடுப்பாரு, புதன் வேற இணைந்திருக்காங்க. சோ இங்க யோசனை சக்தின்றது வளர்றது. நமக்கு வந்து என்னன்னா புதுசு புதுசா கிரியேட்டிவ் ஐடியாஸ் எல்லாமே தோண்டிட்டு இருக்கும் இந்த டைம் பீரியட்லான்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மூணாம் வீட்டை விட்டுட்டு வந்து 14ஆம் தேதிக்கு அப்புறமா நாலாம் வீட்டுக்கு வருவாரு சூரியன். சூரியன் புதன் ரெண்டு பேருமே கன்ஜங்ஷன்ல நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னன்னா அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஆர்கனைசிங் நேச்சர்ன்றது வரும். ஃபார் சப்போஸ் நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லாட்டி வந்து என்னன்னா ஒரு வீடு கட்டுற பிளான்லயோ அந்த மாதிரி இருக்கீங்க, ஒரு வண்டி வாங்குற பிளான்லயோ ஒரு வீடு கட்டுற பிளான்லயோ இன்டீரியர் மாத்துறதுக்கோ ஒரு பிளான்ல இருக்கீங்க அன்னு வச்சுக்கோங்க. அந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டா நீங்க டீல் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. முக்கியமா வந்து என்னன்னா இது கொஞ்சம் இந்த இன்டீரியர் டெக்கரேட் பண்றதுக்கு, இன்டீரியர் டிசைன் பண்றதுக்கு, இன்டீரியர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திருக்கிறதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலாம் வீட்டு அதிபதியான புதன் நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் அதிகமா போட்டு அதிகமா யோசிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் கூட தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கொஞ்சம் நர்வஸ் திங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்காங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டுக்கு போயிருக்காங்க. ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஃபேமிலி ஹவுஸ் லார்டு வந்து ஆறாம் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஃபேமிலியில ஏதாச்சும் எசட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸோ இல்லாட்டி கோர்ட் கேசஸ் அந்த மாதிரியான இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஃபேமிலியில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ ஆர்குமெண்ட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டு. அது மீன ராசிக்காரங்களுக்கே ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மீன ராசிக்காரங்க யாரோட மதர் அண்ட் ஃபாதருக்கு அவங்களோட சிப்ளிங்ஸ் கூட ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் இப்போ ஆல்ரெடி வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இஷ்யூ போயிட்டு இருக்குது உங்க பேரண்ட்ஸ்க்கு அவங்களோட சிப்ளிங்ஸ் கூடன்னு வச்சுக்கோங்க.
இந்த டைம் பீரியட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு சாதகமா கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. எதுக்குன்னா உங்களுக்கு ஆல்ரெடி லக்னாதிபதி 4ல இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எசெட்ஸ் வர்றதா தெரியுது. அதுவும் 4ஆம் வீட்டதிபதி 4க்கு வந்திருக்காரு இல்லையா? எசெட்ஸ் மூலமா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபேவரபிளான சுச்சுவேஷன்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. 4ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறமா 5ஆம் வீட்டுக்கு போவாரு. சோ 5ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, அறிவுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ 21ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படியே 5ஆம் வீட்டுல வந்து புதன் இருக்கும் போது நம்ம எஜுகேஷன் ரிலேட்டடா ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலும், ஏதாச்சும் கிராஷ் கோர்ஸ் கத்துக்கணும்னு நினைச்சாலும் இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம் உங்களுக்கு. இது இந்த மீன ராசிக்காரங்களுக்கான பலன். மீன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வீட்டுல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருப்பாரு. தூக்கம் சூப்பர்பா வரும். எதுக்குன்னா 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு இதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, தூக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஸ்லீப் பெட் பிளஷர்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. அதுல சுபகிரகங்கள் இருக்கும்போது வந்து ரொம்ப நாளா தூக்கத்துக்காக வந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, தூக்கம் இல்லாம வந்து அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் அந்த மாதிரி படுத்துக்கிறவங்களுக்கு கூட இந்த டைம் பீரியட்ல ஒரு படுத்த ஒரு 5 நிமிஷத்துல 6 நிமிஷத்துல தூக்கம் வரும். நல்ல குவான்டிட்டி ஆஃப் குட் ஸ்லீப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது உங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு 4ஆம் வீட்டுல சுபகிரகங்கள் இருந்தாலும் 14ஆம் தேதிக்கு அப்புறமா சூரியன் வந்து 4ல சேர்ந்த பிறகு வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங் மைண்ட் செட் ஆட்டிடியூட்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதனால நீங்க விநாயகர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு வந்து சங்கடஹர விநாயகர் ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். மத்தபடி இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு மாத பலன்களு தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.